மத்திய அரசு மத்திய அரசோட உதவியோடு அம்மாவுடைய ஆட்சி காலத்துல, ஆட்சி காலத்துல ஏழாயிரத்து ஏழு லட்சத்தி ஐநூறு வீடுகள் இந்த தமிழகத்தில் கட்டிக் கொடுக்கிறது என்பதை இங்கே சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்ல இப்ப வந்து நூறு நூறு ரூபாய் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கலன்னு சொன்னாங்க. நூறு ரூபாய் கொடுக்கல, சிலிண்டர் கொடுக்கல. ஆனா எடப்பாடி அவர்கள் வருஷத்துக்கு மூணு சிலிண்டர் கொடுக்கறேன்னு சொல்லிருக்காங்க. இதெல்லாம் ஏதோ இதுக்காக சொல்லல, இது வந்து அம்மா அம்மாவோட ஆட்சி, அந்த எடப்பாடி ஆட்சி உங்களுக்கு நல்லா தெரியும். சொன்னதும் சொல்லாதும் சார் ஆட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, நாம சொன்னது எதுவுமே செய்யாதது, சொல்லாததும் செஞ்சிருக்குது. நாம நாம் ஆட்சிக்கு வந்தவருடைய மூணே மாசத்துல இந்த திட்டங்கள் எல்லாம் செயல்படுவதை உங்களுக்கு தெரிவித்து விட்டு தெரிவித்துக் கொண்டு இந்த கோஷங்களை எழுப்பி நம்மளுடைய கிராமப்புற ஊரக தேசிய யுவங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லிட்டு நம்ம எங்க கோஷங்களை எழுப்பப்படும். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
நிர்வாகத்திறமை ஸ்டாலின் அரசின் கண்டித்து போராட்டம்.
நிர்வாகத்திற்கு அரசை கண்டித்து போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஏழை ஏழை மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் விடிய திமுக அரசை கண்டித்து
ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், விடிய திமுக அரசு, விடிய திமுக அரசு
விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு.
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம்
தேசிய வேலை உறுதி திட்டம்
நூத்தி ஐம்பது நாளுக்காக உயர்த்தப்படும் என்று
நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? என்னாச்சு?
என்னாச்சு?
இத்திட்டம் பேரூராட்சிக்கு கொண்டு வரேன்னு சொல்ல
இத்திட்டம் பேரூராட்சிக்கும் கொண்டு வரும் சொன்னீங்க.
என்னாச்சு? என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்னாச்சு?
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத நம்மை முதலமைச்சரை கண்டிக்கிறோம்.
கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத நம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்.
பொய்ந்து விட்டது, பொய்ந்து விட்டது, பொய்ந்து விட்டது, பொய்ந்து விட்டது.
பயந்து விட்டது, பயந்து விட்டது, பயந்து விட்டது, பயந்து விட்டது.
திமுக வாக்குறுதிகள்
திமுக வாக்குறுதிகள்
அனைத்தும் பொய்ந்து விட்டது.
அனைத்தும் பொய்ந்து விட்டது.
திமுக வாக்குறுதிகள் அனைத்தும் பொய்ந்து விட்டது.
திமுக வாக்குறுதிகள் அனைத்தும் பொய்ந்து விட்டது.
அம்பலமாட்சி, அம்பலமாட்சி,
அம்பலமாச்சு, அம்பலமாச்சு,
அம்பலமாட்சி, அம்பலமாட்சி.
அம்பலமாச்சு, அம்பலமாச்சு.
மக்களிடம் திமுக பொய் வாக்குகள் அம்பலமாச்சு.
மக்களிடம் திமுகவின் பொய் வாக்குறுதிகள் அம்பலமாச்சு.
மக்களிடம் திமுகவின் பொய் வாக்குறுதிகள் அம்பலமாச்சு.
மக்களிடம் திமுகவின் பொய் வாக்குறுதிகள் அம்பலமாச்சு.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
தேசிய ஊரக வேலை நிறுத்தத்தை திட்டத்தை கண்டிக்கிறோம்.
தேசிய ஊரக உறுதி திட்டத்தை கண்டிக்கிறோம்.
தேசிய ஊரக வேலை திட்டத்தை கண்டிக்கிறோம்.
தேசிய
உறுதியை கண்டிக்கிறோம். இருபது முதல் முப்பது நாட்கள் மட்டுமே பணி வழங்கிய ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கும் விடிய திமுக அரசை கண்டிக்கிறோம்.
மட்டுமே பணி வழங்கி ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், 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 திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
இத்திட்டத்தில் பணியாற்றுவதற்கான
இத்திட்டத்தில் பணியாற்றியதற்கான ஊதியத்தை வழங்காத
ஊதியத்தை வழங்காத மக்கள் விரோத விடியா திமுக அரசை
மக்கள் விரோத திமுக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கிராம மக்களின் வாழ்வாதாரம் கருதி
கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை கருதி
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை
நூத்தி இருபத்தஞ்சு நாட்களாக உயர்த்தி
நூற்றி இருபத்தி நான்காக உயர்த்திட
மத்திய அரசு செய்திட்ட பணிகளெல்லாம்
மத்திய அரசு செய்திட்ட பணிகள் எல்லாம்
பொய்யான நாடகங்களை அரங்கேற்றி
பொய்யான நாடகங்களை அரங்கேற்றி திசை திருப்பும், திசை திருப்பும் பொம்மை முதலமைச்சரை, பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திசை திருப்பும், திசை திருப்பும், பொம்மை முதலமைச்சரை, பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.